அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி ஜூலை 20, 2025 ஞாயிற்றுக்கிழமை, வீக்கெண்ட் போயிட்டுருக்கு. இது என்ன லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரமடைங்க. காரமடையில் வெள்ளிங்காடு ரோடுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரோடு பாருங்கள், அதுதான் அது பழைய ரோடு சரிங்களா. காரமடை மெயின் ஜங்ஷனில் இறங்கி அப்படியே லெஃப்டில் போனீங்கன்னா ஒரே ரோடில் வெள்ளிங்காடு போயிட்டுருக்கும். பட் இடையில வந்து ஒரு சின்ன ரயில்வே கேட் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டிராஃபிக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுறக்காக. இது ரொம்ப குறுகிய ரோடு. ஸோ அதில் வந்து பிரிட்ஜ் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெயின் ரோட்டில் கொஞ்சம் மேட்டுப்பாளையம் ரோட்டில் அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போகுது. போயிட்டு அங்கேருந்து லெஃப்டில் கட் ஆகி மறுபடியும் பிரிட்ஜு இந்த மாதிரி சுற்றி வளைச்சி இந்த மாதிரி வருது. தென் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வேலைகள்லாம் முடிஞ்சது. பிரிட்ஜோட வேலைகள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. ஓகே, இந்த மாதிரியான ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்காங்க. இன்னுமே கொஞ்சம் ப்ராடாக இருந்திருக்கலாம். பட்டு ஓகே, ஒன்றும் மோசம் ஒன்றும் இல்லை. ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த பாலம் ரொம்ப அவசியம். ட்ரெயின் ட்ராக் இங்கே வருது. இவ்வளோ நாள் வந்து அந்த சென்டர் யூனிட் வந்து போடாமையே இருந்தாங்க. இப்போ அதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க முடிஞ்ச வரைக்கும். பாருங்க, இந்த ஒரு பர்டிகுலர் பார்ட் தான் இந்த ட்ரெயின் ட்ராக் வந்து பாஸ் ஆகுது இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் ஃபினிஷிங் இல்லாமல் இருந்தது. இப்போ அதையும் ஆல்மோஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சது. ஆல்மோஸ்ட் ஒரு 90% ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது. இன்னும் கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பலாம். ஓகே, இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஒரு அப்டேட் நியூஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். இனிமே இந்த சைடு காரமடையிலேருந்து வெள்ளிங்காடு போகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனோட முடிச்சுக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். ஜெய் ஹிந்த்.